ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய day in my life video தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனேயே கொஞ்சம் வேலை இருந்தது. என்னென்னா, வீட்டுக்கு வந்து இந்த புல்லெல்லாம் கட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ இந்த தண்ணி வராத டைம்லலாம் இந்த வாட்டர் கேனெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு அந்த எம்டி கேனெல்லாம் தூக்கி அந்த கார்டன் சைடு தான் போட்டிருந்தோம். ஸோ அதனால் அவங்க வந்தனால அந்த கேன் எல்லாத்தையும் வந்து அந்த இடத்துலேருந்து எடுத்து ஒரு ஓரத்தில் ஒழுங்குபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது முப்பது பாட்டிலாவது இருக்கும். அதை நம்ம எடுத்து போட்டால் தானே அவங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து ஒரு மிஷின் வச்சு அப்படியே கட் பண்ணிட்டு போயிடுவாங்க டக்குன்னு. அதோட நான் தான் போய் அதெல்லாம் எடுத்து போட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ஹஸ்பண்டு கொஞ்சம் அந்த இடுப்புக்கிட்ட சதைப்பிடிப்பு மாதிரி அவங்களுக்கு இருக்குது. அதனால் அவங்களால குனிஞ்சு நிமிர்ந்து எந்த வேலையும் பார்க்க முடியலன்ட்டாங்க. அப்புறம் நான் தான் அதை ரெடி பண்ணி அதை பூரா ஒழுங்குபடுத்தி கொடுத்தேன். அதோட கொஞ்சம் காலையில் நல்லா வேர்த்து விறுவிறுத்து ஆயிடுச்சு. அப்புறமா காலையில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணவே கிச்சனுக்கு வந்து வந்தேன். காலையில் என்ன சாப்பாடு ரெடி பண்ணுறதுனே ஒரு பெரிய கன்ஃபியூஸாக இருந்தது. ஏன்னா மாவு எதுவுமே அரைச்சி வைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஓட்ஸ் இருந்தது. ஓகே, இது கை கொடுக்கும் ஆபத்து காலத்தில் அப்படின்ற மாதிரி எடுத்து அதை தான் வந்து எல்லாருமே சாப்பிட்டோம். கொஞ்சம் பவுலில் போட்டு பால் ஊற்றி கொஞ்சம் தேன் கலந்து அந்த மாதிரி தான் சாப்பிட்டோம். நிறைய பேர் கேட்குறீங்க, ஹேர் ஸ்டைலை மாற்றுங்க, ஹேர் ஸ்டைலை மாற்றுங்க, இந்த ஹேர் ஸ்டைல் உங்களுக்கு நல்லா இல்லை, பின்னி போடுங்க பின்னி போடுங்கன்னு நிறைய கமெண்ட்ஸ் வரும். நான் ஒரு சில பேருக்கு ரிப்ளை பண்ணுவேன், ஒரு சில பேருக்கு ரிப்ளை பண்ண முடியல. நான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன் நான் முடியை வந்து பின்னி போடாமல் இப்படி மடித்து ரப்பர் பேண்டு போடுறேன்னா, என்னோடய முடி வந்து ரொம்ப ஒல்லி ஆகிடுச்சுங்க. சொல்லப்போனால் இந்த வெயிட் லாஸ் பண்ணும்போது வெயிட் லாஸ் பண்ணும்போது முடி கொட்டத்தான் செய்யும் நார்மலாகவே. எனக்கு சின்ன வயசுலேருந்தே முடி ரொம்ப ஒல்லியாக தான் இருக்கும், ரொம்ப அடர்த்தியெல்லாம் எனக்கு இருக்காது. பேசிக்காகவே என்னோடய முடி அப்படி தான். ஸோ இந்த வெயிட் லாஸ் பண்ணி போது ரொம்ப கொஞ்சம் கொட்டிடுச்சு. ஸோ அதனால் ரொம்ப ஒல்லியாக இருக்குது. அதை பின்னி போட்டோன்னா ரொம்ப ஒல்லியாக எலிவால் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து மடித்து வந்து போடுறது. ஸோ அது வந்து நான் இந்த சே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கண்டினியூஸாக ஹேர் ஸ்டைல் மாற்றுங்க, கட் பண்ணுங்கள், போய் பார்லரில் போய் கட் பண்ணுங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. நான் வந்து எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குங்க, கோவிலில் மொட்டை போடணும்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கேன். ஸோ அதனாலேயும் முடி வந்து வேண்டுதல் இருக்கிறனால முடியை போய் நம்ம வெட்டக்கூடாது அதுக்குள்ளே. ஸோ அதனால தான் நான் முடியையும் வெட்டாமல் இருக்கேன். ஸோ மொட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் முடி எப்படி வளருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹேர் ஸ்டைல் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் பிளானு. ஸோ நான் அந்த வீடியோவில் வந்து உங்களோட அதை ஷேர் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய பேர் கண்டினியூஸாக கேட்டே இருக்கீங்க, ஹேர் கட் பண்ணுங்கள் உங்களுக்கு நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரீசன் தான் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு நாங்கள் அந்த ஓட்ஸும் அப்புறம் பாதாம் வந்து ஊற வச்சுருந்தேன், அதை சாப்பிட்டேன். முகில் வந்து அந்த ஓட்ஸை சாப்பிடல, ஒரு கிளாஸ் பால் தான் சாப்பிட்டான். அதுக்கப்புறம் ஏதாவது லஞ்சுக்கு கடகடன்னு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வர வர எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குங்க. முன்னாடியெல்லாம் அதாவது எப்போனா ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம், ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன். அப்படியே சுறுசுறுப்பாக எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ எந்திரிக்கிறதே ஏழு மணி எட்டு மணி ஆயிடுது. ஒரு ஆக்டிவே இல்லாத மாதிரி இருக்குது. என்னன்னு தெரியல. மேபி ஊருக்கு போயிட்டு எங்கள் அம்மா வீட்டில் எந்த வேலையும் பார்க்காம அப்படியே சோம்பேறித்தனமாக இருந்துட்டோமா, அந்த பழக்கம் அப்படியே வந்துருச்சான்னு தெரியல. இங்கே வந்துமே எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாகவே இருக்குது. அப்புறம் பார்த்துக்குவோம் அப்புறம் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி. பட் அப்படி இருக்கக்கூடாது, கொஞ்சமாச்சும் நம்ம ஆக்டிவாக இருக்கணும் அப்படி தான் நினச்சிட்ருக்கேன். வெயிட் லாஸ் வந்து ஃபுட்டு வந்து கரெக்டாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், கம்மியாக தான் சாப்பிட்றேன். கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு மைண்டே வர மாட்டேங்குது. நிறைய பேர் சொல்கிறீங்க வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னை மோட்டிவேட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லி அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு. பட் எனக்கே கொஞ்சம் மோட்டிவேஷன் இல்லாத மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நம்ம அப்படி இருக்கக்கூடாது. சீக்கிரமாகவே நம்ம வெயிட் லாஸையும் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா கஷ்டப்பட்டு குறைச்ச வெயிட்டை திரும்ப ஈஸியாக கூட்டிடக்கூடாது, அதனால சொல்கிறேன். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறம் வெளியில் வந்து பார்த்தோம் எப்படி இருந்தது புல். கண்டினியூஸாக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், அப்படியே காடு மாதிரி மண்டி போய் கிடஞ்சி புதர் மாதிரி. அதை ஒரு நிமிஷத்தில் இந்த மனுஷன் வெட்டி முடிச்சிட்டாரு. பாருங்க, வெட்டினோடனே எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா காலையில் பயங்கர வெயிலுங்க. ஒரு காலையிலே ஒரு ஆறரை ஏழு மணி போலலாம் வந்து வெட்டிகிட்டு இருப்பாங்க போல். நாங்கள் எந்திரிச்சதே எட்டு மணி. என்னடா சத்தம் கேட்குதுன்னு போய் பார்த்தா அவர் வெளியிலையுமே வெட்டுவாங்க, இது வீட்டுக்குள்ளேயுமே வந்து வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வெளியிலே இருக்குது பாருங்கள், அங்கே கார் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த சைடுமே வெட்டுவாங்க. ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற இடங்களையுமே அவங்க இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பே பண்ண மாட்டோம், ஹவுஸ் ஓனரே வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு பே பண்ணிடுவாங்க. ஏன்னா நமக்கு வீட்டு ரெண்ட்டோட அந்த மெயின்டெனன்ஸுக்கும் அவங்களுக்கு வந்து காசு போகும். ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, வீடு உங்களுக்கு செட் ஆகலைன்னா நீங்களாக பார்த்துட்டு வேறு வீட்டுக்கு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு வந்து எப்படின்னா நாங்களாக வீடு பார்த்து போக முடியாது. எல்லாமே வந்து யூனிவர்சிட்டி இதுதான். ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற இடத்துல இருந்தால் எங்களுக்கு எல்லாமே அக்காமடேஷன் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறது. ஸோ அதனால் அவங்க எங்கே எங்களை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம போக முடியும். இல்லைன்னா நாங்கள் இந்நேரம் வந்துட்டு நமக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு வீடு பார்த்து போயிருப்போம். பாவம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு அந்த இடுப்பு சதை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. நைட்டும் நல்லா மருந்து தேய்ச்சி தான் விட்டுருந்தேன், நல்லா இந்த உருவி விட்டுருந்தேன். பட் அவங்களால இது பண்ண முடியல. சரி நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. கிளம்பிட்டு பார்த்தா போயிட்டு பத்து நிமிஷத்துலேயே வந்துட்டாங்க. என்ன ஆச்சுப்பா அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி வந்து ஏதோ லோக்கல் ஹாலிடே, ஆதவுக்கும் இன்றைக்கி லீவு தான். அது தெரியாமல் அவங்க போயிட்டாங்க. பார்த்தா ஹாஸ்பிட்டலில் டாக்டர்லாம் வரலையாம். என்ன லீவுன்னா இன்றைக்கி வந்து ஏதோ ஆர்மி டேயா, ஆர்மி ஆர்மி இருக்குல்ல, ப்ரூனேல இருக்கிற ஆர்மி இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போல், அதனால ஹ ஹாலிடேவாம். அது தெரியாமல் போயிட்டு அப்புறம் வந்துட்டாங்க. அதாவது நாங்கள் போன ஹாஸ்பிட்டல் எதுனா இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல உள்ள ஹாஸ்பிட்டல். பட்டு வந்து ரிபாஸ்னு ஒரு ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அது எப்போவுமே இருக்கும். சரி அங்கே போகலாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க இல்லை நம்ம சாயந்தரம் போவோம், அதுக்கு இனிமேல் போயிட்டு தெரிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்திரம் கொஞ்சம் கிடந்துச்சுங்க. நைட்டு என்னால் கழுவ முடியல. நேற்று ஈவினிங் போல் கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம், கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்குறதுக்காக.
அதோட அந்த பாத்திரத்தெல்லாம் விளக்க முடியல போயிட்டு வந்து. ஸோ காலையில் தான் நான் வந்து விளக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு அந்த ஓட்ஸ் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏதாவது ஒரு கிச்சனில் வந்து கொஞ்சம் வேலை பார்த்தோன்னு வைங்க, ஒரு டீ போட்டோம்னா கூட எப்படி தான் அந்த பாத்திரம் வரும்னே தெரியாதுங்க. ஒரு பாத்திரத்தில் தான் டீ போடுற மாதிரி இருக்கும், அது பார்த்தா பத்து பாத்திரம் சேர்ந்துடும் கழுவுறதுக்கு. இந்த பாத்திரம் விளக்குறது தாங்க பெரும் பாடு. எனக்கு வந்து இந்த வீட்டு வேலையிலேயே பெரிய வேலையாக நினைக்கிறது இந்த பாத்திரம் விளக்குறது தான். அதுக்கப்புறமா எல்லா பாத்திரத்தையும் கழுவுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறது, விளக்கி தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு சிங்கை வந்து கழுவிக்கிட்டேன். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி வரவும் தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. தண்ணி இல்லைன்னு வைங்களேன், தண்ணி வந்தால் கூட அப்பப்போ வந்து கழுவி வச்சிடலாம், நமக்கு எப்போ தோணுதோ அப்போ. இந்த தண்ணி வரலைன்னா அந்த பாத்திரம்லாம் அப்படியே சேர்ந்துடும் மொத்தமாக. அதுதான் கஷ்டமாக இருக்கும். நாங்கள் இந்தியாவிலேருந்து வரும்போது பாத்திரம் கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் இப்போ பாருங்கள், என்னமோ நாலஞ்சு பேர் யூஸ் பண்ணுற மாதிரி பாத்திரம்லாம் நிறைய ஆயிடுச்சு. இங்கே வந்து நாங்கள் கொஞ்சம் பாத்திரம் வாங்கினனால அந்த மாதிரி கூடிடுச்சு. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வர முடியாது, அதனால் கொஞ்சம் தான் வரும்போது எடுத்துகிட்டு வர்றது. இங்கே தேவையானது நம்ம வாங்க தானே வேணும். அதோட இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து என்ன ரெடி பண்ணேன்னா பாஸ்தா தான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த பாஸ்தா தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அங்கே அந்த டைமில் நாங்கள் வந்து அயர்லாண்டில் இருந்தபோது இந்த பாஸ்தா சாப்பிட்டு தான் நாங்கள் உயிரே வாழ்ந்தோன்னே சொல்லலாங்க. அந்தளவுக்கு இந்த பாஸ்தா எங்கள எங்களோட ரொம்ப கனெக்ட் ஆனது. இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கோம். இங்கே புரோனேயில் வந்துமே நான் மந்த்லி ஒரு ரெண்டு மூணு டைமாவது செஞ்சுருவேன். பட் நாங்கள் அயர்லாண்டில் இருந்த டைமில் டெய்லி பாஸ்தாவாக தான் இருக்கும். ஏன்னா அந்த நாட்டுக்கு போன புதுசில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மளிகை ஜாமான்லாம் வாங்குறது ஈஸி கிடையாது. இங்கே ப்ரூனை மாதிரி அங்கே வந்து பக்கத்துலலாம் கிடைக்காது. அங்கே ஒரே ஒரு கடை இருக்குங்க, இரோஷியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அங்கே போனால் தான் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் உளுந்து, பருப்பு, அரிசி, பொன்னி அரிசி, மட்டை அரிசி எல்லாம் வாங்க முடியும். மற்றபடி பார்த்திங்கன்னா லோக்கல் ஐரிஷ் ஷாப் எல்லாமே இருக்கும். இந்த லிடில், எல்டி அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட் வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா காய்கறிகள் ஒன்று ரெண்டு கிடைக்கும். நம்ம ஊர் காய்கறிகள், தக்காளி, வெங்காயம், அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் இதெல்லாமே கிடைக்கும். பாஸ்தா, நூடுல்ஸு, சிக்கனு, மட்டன் அந்த மாதிரிலாம் கிடைக்கும். மற்றபடி இந்த அரிசி வந்து பாஸ்மதி அரிசி கிடைக்கும். மற்றபடி உளுந்து, கடுகு, சீரகம், சோம்பு இதெல்லாமே எதுவுமே கிடைக்காது. ஸோ நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம் போன புதுசில். நான் ஒரு ஒரு நாலு மாதம் கழிச்சு தான் நம்ம ஊர் இட்லி தோசையே சாப்பிட்டேன். அதுவும் அங்கே நம்ம ஊருக்காரவங்க ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க க தெரிய வந்து அதுக்கப்புறமா அங்கே போய் சாப்பிட்டோம். ஸோ டெய்லி என் ஹஸ்பண்டுக்கு வேலைக்கு போகையில் அந்த காய்கறி எல்லாம் போட்டு இந்த ப்ரக்கோலி அதெல்லாம் கிடைக்கும், காலிஃப்ளவரு, மஷ்ரூம் கிடைக்கும், அதெல்லாமே போட்டு பாஸ்தா, நூடுல்ஸ் பண்ணுறது. அப்புறம் அந்த பாஸ்மதி அரிசி கிடைக்குமா, அதை வச்சு பிரியாணி பண்ணுவேன். சிக்கன் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி இதுதான் வந்து செய்கிறது. இட்லி தோசை அதெல்லாமே, சப்பாத்தி இதெல்லாமே ஒன்றுமே பண்ண முடியாது. அந்தளவுக்கு இருந்தது. ஸோ அந்த பாஸ்தா பண்ணும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஸோ இடையில வந்துட்டு முகில் ஆதவும் வந்து பாப்கார்ன் வேணும்னு கேட்டாங்க. அதுதான் பண்ணி கொடுத்துட்ருந்தேன். இதான் ஃபைனல் பாப்கார்ன் பாக்கெட்டு காலி ஆகிடுச்சு. கொஞ்சம் இருந்துச்சுங்க, அது வேணும் உடனே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதோட சரி அதை பண்ணி கொடுத்துட்டு பாஸ்தா பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். அது சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க அந்த பாத்திரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பட்டரும் எண்ணெயும் ஊற்றுனது அது அது வெடித்து அந்த மாதிரி ஆயிடுது. கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூளும் போட்டுக்கணும் டேஸ்ட்டுக்காண்டி. நானும் கொஞ்சம் அப்படியே பாப்கார்ன் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பாஸ்தா வந்து நான் என்னென்ன போட்டு பண்ண போகிறேன்னா, ப்ரக்கோலி, அதுக்கப்புறமா கேரட், முட்டை மட்டும் போட்டு தான் நான் வந்து பண்ண போகிறேன். நல்லாயிருக்கும் இந்த பாஸ்தா. பாஸ்தா வந்து எப்போவுமே வாங்கும்போது இந்த வீட்டில் உள்ளது பார்த்து வாங்கணும். மைதாவை விட வீட்டு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
Hmm?
எப்படிடா இருக்கு
Mama, what is that?
முகில்? நல்லா இருக்கா? ம் குட்.
Is this the Mama, Mama, what is that?
முகில் இங்கே பாரு, பேசு. ம் Corn.
Uh, is the Kong?
S S corn.
Kong?
Mugil பேச்சே வராது முகில் சாப்பிடையில. இங்கே பாரு முகில். நோ நோ அம்மாக்கு
Okay.
Okay. யாருக்கு எடுக்கிறா அது?
Appa.
அப்பாக்கா?
Yeah.
அப்பாக்கு வேணாம், கொடுக்க வேணாம்.
I want.
No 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 வேணாம், அப்பாக்கு எதுக்குப்பா? என்ன ஒரு பாசம், பாசக்கார பையன் இல்லையா? அப்பாவுக்கு கொடுக்காமச்சா?
Pasakakayo.
ஆ
Pasakakayo.
அப்பாக்கு கொடுக்காம சாப்பிட மாட்டாங்க.
Pasakakayo.
சரி போதும், அப்பா இவ்வளோ சாப்பிட மாட்டாரு.
Pasakakayo.
ஆ கொண்டு போய் கொடுத்துட்டு அப்போ. சாப்பிட்டுட்டு இருக்கையிலேயே அது வந்து அப்பாவுக்கு வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு போறான் ஃப்ரெண்ட்ஸ். ஆ தட்டோட எடுத்து அடுத்து முகில் தட்டோட எடுத்துட்டு போறாங்க.
இப்போ பாஸ்தா வந்து வேக வைக்கிறதுக்காக தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சூடு பண்ணியிருந்தேன். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா பாஸ்தாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தா வந்து சேர்த்துக்கலாம். வீட் பாஸ்தா வாங்கினோன்னா நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து கொடுத்துக்கலாம், நல்லது. அவங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் அந்தளவுக்கு வராது. அதே மைதானா கொஞ்சம் நம்ம நிறையா சாப்பிட கொடுக்கக்கூடாது, ஒரு அளவாக வந்து கொடுத்துக்கணும். இந்த பாஸ்தா தான் நான் வாங்குவேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டுன்னு சொல்லி போட்டிருக்கோம். இல்லை ரெண்டு பாக்கெட் வாங்கி வச்சுருந்தேன், அதில் ஒரு பாக்கெட் வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ இன்னும் ஒரு பாக்கெட் இருக்குது. ஒரு பாக்கெட்டில் பேலன்ஸ் கொஞ்சம் இருந்தது, அதை தான் வந்து இன்னைக்கு குக் பண்ணேன். அதுக்கப்புறம் காய்கறிகள் வந்து எடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ப்ரோக்கோலி. அங்கே அயர்லாண்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சுங்க. அது எப்படி சொல்கிறது, இப்போ நினச்சா கூட எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். அது என்னென்னா, நாங்கள் அயர்லாந்து போன புதுசில் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே தெரியாது. அப்போ வந்துட்டு ஹஸ்பண்டு வந்து யாரோ ஹஸ்பண்ட்டு வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்தியன் கிராசரி மளிகை பொருள்லாம் வாங்கணுன்னா இந்த ஒரு கடை இருக்குது, அந்த எரேஷியா ஸ்டோருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே இருக்குது. அது வந்து எங்கே இருக்குன்னா டப்ளின்னு நினைக்கிறேன். ஆமாம், டப்ளின்னு ஒரு இடம் இருக்குது அயர்லாண்டில், அங்கே இருக்குது மெயின் சிட்டியில். நாங்கள் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா கில்க்லா கில்க்லாக்கா கில்டேர்னு ஒரு டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் இருந்தோம். ஸோ I நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து அந்த கடைக்கு, அதாவது நம்ம ஊர் ஜாமான் அங்கே வாங்க போகிற கடைக்கு வந்து போகணுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் ஆகும். ஸோ அப்போ எங்களுக்கு வந்து கார் இல்லை, நாங்கள் அப்போ போன புதுசு தான். இப்போ போன புதுசில் நாங்கள் வந்து சேல்ரியும் வந்து வாங்கலை, எங்களுக்கு வந்து கொஞ்சம் காசு அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதை வச்சு தான் சர்வே பண்ணோம். சரி ஓகே, நம்ம போய் கொஞ்சம் அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் என்ன பண்ணோம், பஸ்ஸில் ஏறி போனோம். அப்போ எங்ககிட்ட போட்டுக்கிறதுக்கு ஒரு ஸ்வெட்டர் கூட கிடையாது. நாங்கள் எதுவுமே வாங்கலை. நெக்ஸ்ட் மந்த்து சேல்ரி வந்ததுக்கப்புறமா நம்ம வாங்கிக்கலாம். அது போனோடனே எங்களுக்கு சேல்ரி இல்லைல்ல, செலவுக்கு தான் காசு வச்சுருக்கோம். இப்போ அந்த நாடு வந்து பயங்கர குளிர், செம்ம குளிராக இருக்கும். நம்ம ஸ்வெட்டரெல்லாம் போட்டு போகவே முடியாது. இப்படி தான் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா ஒரு ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி தான் நான் போட்டு போனேன். ஒரு டாப்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு பேண்ட்டு மாதிரி போட்டுகிட்டு, என் ஹஸ்பண்ட் அதே மாதிரி ஒரு ஷர்ட்டு பேண்ட்டு போட்டுட்டு. அப்போ வந்து ஆதவ் மட்டும் இருந்தேன். ஆதவ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஆறு மாதம் குழந்தையில அவனை கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ அப்போ போயிட்டு மளிகை ஜாமான் வாங்க போகல நாங்கள், எ எங்களோட ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம், இமிக்ரேஷன் ஆஃபீஸ்க்கோ இதுக்கோ எதுக்கோ போயிருந்தோம். ஏதோ பாஸ்போர்ட்டெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரிட்டன் வரையில் அந்த கடைக்கு போயிட்டு ஜாமாங்கெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் போயிருந்தோம். ஸோ அப்போ வந்து நாங்கள் பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் போய் டிக்கெட் எடுக்கும்போது ஒரு இலங்கையில் இலங்கையில் சேர்ந்த ஒரு அக்காவை வந்து மீட் பண்ணோம். அப்போ அவங்க தமிழ் பேசுனாங்களா, அப்போ அவங்ககிட்ட கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த கடைக்கிட்டே போய் உங்களை விட மாட்டாங்க, நீங்கள் வந்து இந்த ஸ்டாப்பில் இறங்கி கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து பத்து நிமிஷமாக ஒரு இருபது நிமிஷம் நடந்து போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஸ்டாப்பில் இறங்கி அந்த கடைக்கு வந்து இருபது நிமிஷமாக நாங்கள் நடந்து போனோம். இறங்கும் போதே பார்த்திங்கன்னா பயங்கர மழை. எங்ககிட்ட வந்து ஒரே ஒரு கொடை, ஊர்லேருந்து கொண்டு வந்த கொடை இருந்தது. மற்றபடி பய ஒரு பக்கம் பயங்கர குளிருது, ஒரு பக்கம் மழை பெய்யுது. ஸோ நாங்கள் இருக்கிற ஒரு கொடையை என்ன பண்ணிக்கிட்டோம், என் ஹஸ்பண்ட் வந்து ஆதவுக்கு மட்டும் ஒரு சொட்ரு போட்டிருந்தோம். ஆதவுக்கு வந்து ஒரு சொட்ரு வாங்கியிருந்தோம். ஆதவுக்கு சொட்ரு போட்டுட்டு அவனை அவங்க அப்பா வந்து தோளில் போட்டுட்டு கொடையை பிடிச்சிக்கிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். நானும் துப்பு துப்புன்னு நனைஞ்சிட்ருக்கேன். அவங்க அப்பாவும் வந்து நனைஞ்சிட்டு தான் இருக்கார். ஆதவை மட்டும் நனைய விடாமல் பார்க்கணுன்னு. ஆதவும் அழுகுறான் குளிர் தாங்க முடியாமல். ஏன்னா பயங்கர குளிர், அயர்லாந்து வந்து ரொம்ப குளிராக இருக்கும். நம்ம கை காலெல்லாம் க்ளவுஸ் தான் போடணும். அப்போ நான் என்கிட்ட ஷூ கூட கிடையாது. அப்போ நான் ஒரு செருப்பு தான் போட்டுட்ருக்கேன். அப்போ என்னால் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு பக்கம் அழுக வேற தாங்க முடியல, என்னடா இந்த நாட்டில் வந்து இப்படி கஷ்டப்பட்டுருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என் ஹஸ்பண்ட்டை சொல்கிறேன், நிறையா அதாவது நம்ம போய் ஆன ஒரு இடத்துல மழை பெய்யுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்க கூட முடியாது, அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ரோடு, அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகிற மாதிரி சுற்றி மரங்கள் தான் இருக்குது, எங்கேயும் நம்ம நிற்கவும் முடியாது. ஸோ என்னால் வந்துட்டு இப்படி நனைஞ்சிட்டு போகிறோமே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஹஸ்பண்ட்டை சொல்கிறேன். நிறைய கார் போயிட்டே இருக்குது, எல்லோரும் பார்த்துட்டு தான் போகிறாங்களே தவிர நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி யாரும் இல்லை. ஏன்னா நம்மளை யாருன்னு தெரியாதுல்ல அவங்களுக்கு. இப்போ என் ஹஸ்பண்ட்டை சொல்கிறேன், யார்ட்டையாவது நம்ம லிஃப்ட்டு கேட்போமா, நம்ம ரோட்டில் நின்று யார்ட்ட கையை அசைப்போமா, யாராவது நமக்காக நிற்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை சொல்கிறேன். என் ஹஸ்பண்டு கோவப்படுறாங்க, நமக்கு போய் யார் நிற்க போகிறாங்க, வேகமாக நட, வேகமாக ஸ்பீடாக நட அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஓடாத குறை தான், அப்படி அவ்வளோ ஸ்பீடாக நாங்கள் போயிட்டுருக்கோம். எப்படியாச்சும் அந்த கடைக்கு போயிடணும், இந்த மழையிலேருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து கடவுளை தான் வேண்டுறேன், ஏன் கடவுளே எங்களை இப்படி சோதிக்கிற, எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்ணு, எங்களால் இந்த குளிரில் நடக்கவும் முடியல, எங்களுக்கு நிற்கிறதுக்காவது ஒரு இடத்த எங்களுக்கு கொடு அப்படி சொல்லிட்டு நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் கடவுள்கிட்ட நம்ம வேண்டுவோம் இல்லையா, அப்படி நான் வேண்டி எனக்கு அழுக வேற ஓடுது, கண்ணீர் ஓடுது. என் குழந்தைய வச்சுட்டு நான் கஷ்டப்படுறேன், எங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணு அப்படி சொல்லிட்டு. பட் அந்த இடத்துல என்ன சொல்கிறது, நம்புவீங்களான்னு கூட தெரியாது, ஒரு மிராக்கிளாக அந்த இடத்துல கடவுளே நம்மளை வந்து காப்பாற்றுற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்னென்னா, நாங்கள் போயிட்டுருக்கும்போதே ஒரு காரு எதிர்த்தாப்புல அப்படியே வந்து நின்று, காரில் ஏறுங்க, இறங்கி ஒருத்தவர் கதவை திறந்து விட்டு காரில் ஏறுங்க அப்படின்னு நம்ம தமிழ் பேசினார். ஏற வாங்க காரில் ஏறுங்க, என்ன மழையில் எப்படி போகிறீங்கன்னு. இப்போ கேட்டோன்னா நம்ம எப்படி சொல்கிறது, அப்படியே மனசு அப்படியே அப்படியே எங்கள் ஹஸ்பண்டுக்கும் கண்ணு கலங்கிருச்சு, எனக்கும் அப்படியே ஒரு மாதிரி இதாகிடுச்சு. ஐயோ நீங்கள் தமிழா அப்படின்னு கேட்டோம் நாங்கள் வந்தோடனே. ஆமாம்மா ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தவர் அவங்க இங்கே அயர்லாண்டில் வந்து அப்போவே வந்து செட்டில் ஆனவங்க, அவங்க வந்து நாகர்கோயில்காரவங்க. அவங்க பொண்ணு ஒருத்தவங்க முன்னாடி உட்காந்துருந்தாங்க. ஸோ அப்போ அவங்க எங்களை காரில் ஏற்றிட்டு போய் அப்புறம் அந்த கடைக்கிட்ட கொண்டு போய் விட்டு பொருளெல்லாம் வாங்க வச்சு, அப்புறம் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து, அப்புறம் எங்களுக்கு போட்டுக்கிற ஸ்வெட்டர்லாம் அவங்க அவங்க அங்கேயே செட்டில் ஆனவங்க, ஒரு பதினேழு வருஷமாக அங்கே வந்து இருந்தவங்க. அப்போ எங்களுக்கு கொடுத்து அந்த இன்சிடெண்ட்டை எனக்கு வந்து இன்னுமே மறக்கவே முடியாது. அதுக்கப்புறமா தான் அப்புறம் அங்கே போயிட்டு அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அவங்க பக்கத்து வீடு வந்து ராமேஸ்வரத்துக்காரங்க, எங்கள் ஊருக்காரங்க. அப்புறம் அவங்களோட நாங்கள் ஃப்ரெண்டாகி, அதுக்கு அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த நாட்டுக்கு போயிட்டு இந்த நாட்டில் நம்ம வாழலாமா ஓடிடலாமா நம்ம ஊருக்கு தானே அப்படி இருந்தேன் அவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ அவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு, ஓகே இந்த நாட்டில் இருக்கலான்னு. ஸோ இந்த ஃபாரின் லைஃப் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு நம்ம ஒரு நார்மலான ஒரு ஸ்டாண்டர்டான லைஃபுக்கு வரணும்னா ஆரம்பத்தில் ரொம்ப எல்லாருமே ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க. சிங்கிளாக போயிருந்தால் ஒன்றும் தெரியாது, நம்ம ஃபேமிலியோடு போயிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் ஆரம்பத்தில் வந்து செட்டில் ஆகிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இங்கே வந்து புரூனே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இருக்கிறதுக்கு தங்குறதுக்கு எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. பட் நாங்கள் அயர்லாந்து போயிருந்தபோது அப்படி கிடையாது, எல்லாமே நம்ம தான் அரேஞ்ச் பண்ணணும். நம்ம கையில் காசு இருந்துச்சுன்னா ஓகே, பட் அந்த டைமில் என்கிட்ட காசு இல்லை. ஏன்னா அப்போ தான் நாங்கள் என் ஹஸ்பண்டுக்கு ஃபஸ்ட்டு வேலை கிடச்சதே. அப்போ நாங்கள் நிறைய கடனாக வேற இருந்தோம்.
ஸோ அந்த இன்சிடெண்ட்டை வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் கண்டிப்பாக. அப்போ நம்ம நினப்போம்ல, கடவுள் இருக்கா இல்லையா, கடவுள் இருக்காங்க இல்லை அப்படின்றது ஒரு இன்னொரு விஷயம். பட் நம்ம கடவுளை நேரில் பார்க்குறோமா? கடவுளை நம்ம நேரில் பார்க்காட்டாலுமே நம்ம கஷ்டம், ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த கடவுளே வந்து யார் மூலமாச்சும் நமக்கு வந்து உதவி பண்ணும்போது அப்போ நம்ம ஃபீல் பண்ணுவோம், ஓ ஓகே கடவுள் இருக்கார், கடவுள் வந்து இவங்க மூலமாக நமக்கு இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நான் வந்து அன்றைக்கி நினச்சேனே. பட் அந்த விஷயம் நம்ம ஊரில் நடந்துருந்துச்சின்னு வைங்களேன், நான் வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பேன், ஓகே நம்ம ஊரில் யாரோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. பட் அங்கே அயர்லாண்டுன்ற போது அதுவும் வந்து என்ன சொல்கிறது, அந்த சுச்சுவேஷனில் வந்து ஒருத்தவங்க வேறு ஒரு அந்த நாட்டுக்காரவங்க ஒரு ஐரிஷ் பீப்புள் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா கூட எனக்கு அது பெரிய விஷயமா இருந்திருக்காது. பட் அந்த டைமில் நம்மளோட நம்ம தமிழ்காரவங்க ஒருத்தவங்க, அதுவும் அவங்க என்ன விஷயம் சொன்னாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி நடந்து போகிறத அவங்க வந்து நாங்கள் அப்படி அந்த கடைக்கு போயிட்டுருக்கோம் நோக்கி, அப்போ வந்து அவங்களும் அந்த கடை வழியாக தான் போகிறாங்க. அப்போ போகும்போதே பார்த்துட்டாங்களாம் எங்களை, சார் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி என்னப்பா ஒரு குழந்தைய வச்சுட்டு இப்படி நனைஞ்சிட்டு போகிறாங்க, ஒரு ஸ்வெட்டர் கூட இல்லாமல் இந்த குளிர்லன்னு சொல்லிட்டு அந்த அண்ணா வந்து போயிட்டாங்களாம் போயிட்டாங்களாம். அப்போ போயிட்டு அந்த சிக்னல், ஒரு சிக்னல் இருக்குது அங்கே, மெயினாக ஒரு சிக்னல் இருக்குது அந்த ரோட்டில், அங்கனக்குள்ளே போனோன்னா அவங்களுக்கு மனசு கேட்கலையாம், ச்சே இப்படி நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஹெல்ப் பண்ணாமல் போகிறோமே அப்படி சொல்லிட்டு. அப்புறம் அவங்க போனவங்க அப்படியே திரும்பி ரிட்டன் வந்து எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அந்த டைமில் அவங்களுக்கு உணர்த்திருக்காங்கல்ல, சரி அவங்க பாவம் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இந்த மாதிரி போயிட்டுருக்காங்க, ஸோ நம்ம போய் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இன்சிடெண்ட்டை நான் நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், என் கூட பழகுனவங்க நிறைய பேர்கிட்ட. அது வந்து சில நேரங்களில் நினப்பேன், அது வந்து ஒரு மிராக்கிளாக ஒரு ஹெல்ப்பு கிடச்ச மாதிரி எங்களுக்கு. ஸோ இப்போ நினச்சாலுமே சில நேரங்களில் அது வந்து ஒரு மே ஒரு இதாகவே இருக்கும் ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் அவங்களோட நாங்கள் நல்லா க்ளோஸ் ஆனோம். அப்புறம் வீக்லி ஒன்ஸ் அவங்க அவங்க வந்து சர்ச்செல்லாம் வச்சுட்டு இருந்து வச்சுருந்தாங்க அயர்லாண்டில். அவங்க கிறிஸ்டின்னு, அவங்க வார வாரம் சண்டே சண்டே சர்ச்சு ப்ரேயர் பண்ணுவாங்க. அங்கே வர சொல்லியிருந்தாங்க எங்களை. அப்புறம் அங்கே போய் நிறைய தமிழ் மக்கள் நிறைய பேர் அப்போ வந்து பார்த்தோம், நிறைய பேரை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. ஃபைனலாக எங்கள் லைஃப்பில் நடந்த கதையை சொல்லிக்கிட்டே பாஸ்தாவையும் செஞ்சு முடிச்சிட்டேன் லஞ்சுக்கு. இந்த ரெசிபி வந்து நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.